திருத்தணியிலிருந்து ஒரு சகோதரர் கேட்கிறார் நான் துணி வியாபாரம் செய்கிறேன் மஞ்சள் வேஷ்டி பச்சை வேஷ்டி மஞ்சள் சிவப்பு ஆரஞ்சு கலந்த போன்ற துணிகள் எல்லாம் வியாபாரம் செய்யலாமா இந்த துணியை வியாபாரம் செய்கிறதுக்கு மார்க்கம் அனுமதிக்குதா அப்படின்னு கேட்குறாங்க இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் சில முக்கியமான வியாபாரம் தொடர்பான அடிப்படைகளை அல்லாஹுவின் தூதர் பல வகைகளில் கற்றுத்தர்றாங்க அதில் அல்லாஹுடைய தூதர் சொல்லுகிற செய்தியை பார்க்கிறோம் உண்ணுவதற்கு உடுத்துவதற்கு நீங்கள் பயன்படுத்துவதற்கு எது தடுக்கப்பட்டிருக்கிறதோ அதை நீங்கள் வியாபாரம் செய்வதும் தடை செய்யப்பட்ட காரியம் தடுக்கப்பட்ட காரியம் எனக்கு உண்றதுக்கு எது ஹராமோ பயன்படுத்துறதுக்கு எது ஹராமோ உடுத்துவதற்கு எது ஹராமோ அதேபோன்று அதை நான் வியாபாரம் செய்வதற்கும் தடை இருக்கிறது என்கிற செய்தியெல்லாம் பார்க்கிறோம் அப்போ பொதுவாகவே இஸ்லாமிய மார்க்கத்தின்படி சில ஆடைகள் அதுவும் பொதுவான தடை இல்லாமல் ஆண்களுக்கு மட்டும் தடுக்கப்பட்ட ஆடையாய் இப்போ இதை வைத்துக்கொண்டு பொதுவாக வியாபாரம் செய்ய இயலாது வியாபாரம் செய்யக்கூடாது என்று நாம் முடிவெடுக்க இயலாது அல்லாஹ்வின் தூதரவர்கள் சொல்லுகிற செய்தியை சஹி முஸ்லீமிலே பாருக்கிறான் அல்லாவுடைய தூதர் சொல்றாங்க அப்துல்லா இனோ அமருபனோ ஆசிரலையும் அவங்க அறிவிக்கிறாங்க சல்லாஹ் செல்லம் அலைய சௌபைனி நீஹரை அல்லாவுடைய தூதர் என் மீது அந்த குங்கும சாயம் தேய்த்த அது கலந்த காவி நிறைகிற ஆடைகள் இருப்பதை கண்டார்கள் அப்ப ரசூல்லா சொன்னாங்க இன்ன ஹாதிஹி மின் சியாபில் குஃபார் இது இறை மறுப்பாளர்களின் ஆடை ஃபலாத் அல் அதை நீ அணியாதே இப்போ காவி ஆடை என்பது இறை மறுப்பாளர்களின் ஆடையாக இருக்கிறது அதை நீ பயன்படுத்தாதே என்று அல்லாவுடைய தூதர் சொன்னாங்க அப்போ ஆண்களுக்கு காவி ஆடை அணிவது தடுக்கப்பட்டிருக்கிறது அந்த குங்கும சாயம் கலந்த அல்லது காவி நிறம் என்று மக்களால் எது பார்க்கப்படுகிறதோ அவைகளெல்லாம் ஒரு ஆண்கள் ஆடையாய் அணிவதற்கு தடுக்கப்பட்டிருக்கிறது அதே மாதிரி அல்லாவுடைய தூதர் சொன்ன செய்தி முசரது அகமதிலே பார்க்கிறோம் நாங்கள் வந்து சனி ஆ என்கிற இடத்தில் அல்லாவுடைய தூதரோடு தங்கியிருந்தோம் அப்பொழுது குங்குமச்சாயம் தேய்த்த ஆடைகளை என்கிட்ட ரசூல்லா பார்த்தாங்க இது என்ன அப்படின்னு கேட்டாங்க பார்த்த ரசா அவர்களுடைய முகம் மாறியது அவர்கள் அதை வெறுப்பது போன்று நான் விளங்கி கொண்டேன் வீட்டுக்கு வந்து வீட்டில் அடுப்பு எரிந்து கொண்டிருந்தது வீட்டில் சமையலுக்காக வேறு தேவைகளுக்காக அடுப்பு எரித்து கொண்டிருந்தனர் அந்த ஆடையே அதில் போட்டு எரித்து எரித்துவிட்டு சுசல்லாலை செல்லும் அவங்க கிட்ட வந்து நான் பேசினேன் அப்போ ரசூல்லா கேட்டாங்க அந்த ஆடையை நீ என்ன செய்தாய் ஃபஹல்லா கசௌ்தஹா பஹில் அஹலிக் அல்லாவுடைய தூதர் என்கிட்ட கேட்டாங்க அந்த ஆடையை நீ என்னப்பா செய்தா என்று கேட்கிற பொழுது நான் கூறினேன் அதை அடுப்பில் போட்டு எரித்து விட்டேன் அப்புறம் ரசூல்லா சொன்னாங்க உன்னுடைய குடும்பத்தாருக்கு அதை நீ கொடுத்துருக்கலாமே உன் வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு அதை பயன்படுத்த கொடுத்துருக்கலாம் தானே அதையே நீ அடுப்பில் போட்டு எரித்தா என்கிற செய்தியா அல்லாவுடைய தூதர் சொன்னார்கள் என்பதை அது இது எல்லாம் பார்க்கிறோம் அப்ப காவி நிற ஆடை என்பது ஆண்கள் அணிவதற்கு தடுக்கப்பட்டிருக்கிறது பெண்கள் காவி நிற ஆடையோ அந்த நிறம் உள்ள அவர்களுக்கான ஆடையோ அணிவதில் எந்த தடையும் இல்லை அதையும் நாம் பார்க்கிறோம் முசன்னப் அப் அப்து ரசாக் என்கிற நபிமொழி தொகுப்பிலே பார்க்கிறோம் ராய் சித்தன் மின் அசுவாஜி நபி சல்லா அலை செல்லம் எல் பசின அல் முசர் அல்லாஹ்வின் தூதர் காலத்தில் சித்தன்மின் அஸ்வாஜி நபி சல்லா அலை செல்லம் பஸ்ன அல் மஃபர் நாயகம் அவர்களின் மனைவியரில் ஆறு பேர் குங்கும சாயம் தடவிய தேய்க்கப்பட்ட அது கலந்த காவியுடை அணிந்திருந்ததை நான் பார்த்திருக்கிறேன் இதை ஆயிஷா பின் து ச என்கிற ஒருவர் அறிவிக்கிறார் சுசலில் அவங்களுடைய மனைவி மாறுகளில் ஆறு பேர் அவர்கள் இந்த நிறத்தில் அந்த குங்குமச்சாயம் கலக்கப்பட்ட அந்த காவி நிறத்தில் ஆடை அணிந்திருக்கிறதை நான் பார்த்திருக்கிறேன் என்கிற செய்தியை பார்க்கிறோம் அப்போ ஆண்கள் காவி நிற உடை அணிவது தடுக்கப்பட்டிருக்கிறது அது இறை மறுப்பாளர்களின் ஆடை பெண்களுக்கு அது அனுமதி இதனால் இதை வியாபாரம் செய்யக்கூடாது என்று சொல்வதில் மார்க அடிப்படையில் எந்த ஒரு முகாந்திரமும் இல்லை ஆதாரமும் இல்லை தடையும் இல்லை முழுமையாய் ஒரு சமூகத்திற்கு தடுக்கப்பட்ட ஒரு காரியமாக இருந்தால் பொருளாக இருந்தால் அதை வியாபாரம் செய்யக்கூடாது அது மார்க்கம் அதை தெளிவாய் சொல்லுகிறது ஆனால் இதை பொறுத்தவரைக்கும் ஆண்கள் அணிவதற்கு தடை அவ்வளவுதான் அதே போன்று பார்க்கிறோம் பச்சை கலரு மஞ்சள் நிறம் பச்சை நிறம் ஆரஞ்சு நிறம் இது போன்ற இவைகளை எல்லாம் நாம் வியாபாரம் செய்யலாமா அப்படின்ற கேள்வியும் எழுகிறது சஹி புகாரியில் நூற்றி அறுபத்தாறாவது செய்தியாக பார்க்கிறோம் அல்லாஹுவின் அவர்கள் மஞ்சள் நிற ஆடையை மஞ்சள் நிற ஆடையை தம்முடைய ஆடையில் சேர்த்திருந்தாங்க மஞ்சள் நிற ஆடையை தன்னுடைய ஆடையில் சாயமிட்டு சேர்த்திருந்தார்கள் என்கிற செய்தியை பார்க்கிறோம் அதில் பெரும்பகுதி மஞ்சள் நிறமாய் இருந்திருக்கிறது அதே போன்று சகி புகாரியில் முன்னூத்தி எழுவத்தி ஆறாவது செய்தியாக பார்க்கிறோம் சிவப்பு நிற ஆடை ஃபிஹுல்லத்தின் ஹம்ரா முஷம்மிரன் அல்லாஹுவின் தூதரவர்கள் தன்னுடைய மேனியில் மேலாடையா சிவப்பு நிற மேலாடை மற்றும் கீழாடை அணிந்து உயர்த்து பிடித்து வெளியே வந்து மக்கள்கிட்ட உரை நிகழ்த்தி தொழுகையும் வச்சாங்க அப்படின்ற செய்தியை சகி புகாரியில் முன்னூற்றி எழுவத்தாறாவது செய்தியாக பார்க்கிறோம் அதே போன்று அல்லாவுடைய தூதர் கருப்பு நிற ஆடை அணிந்திருந்தார்கள் அணியவும் கொடுத்தார்கள் என்கிற செய்தியை பார்க்கிறோம் இசி புகாரியில் ஐயாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி மூணாவது செய்தியாக பார்க்கிறோம் அல்லாவுடைய தூதர்கிட்ட சில ஆடைகள் கொண்டு வரப்படுது அதில் கருப்பு நிற கம்பளி ஆடையும் இருக்கிறது இப்போ அல்லாஹுடைய தூதர் நாம் இதை யாருக்கு அணிவிக்க போகிறோம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஹமீசத்துன் சௌதா சகீரா மண் தரவுண அன் நக்ஸுவாதிகி பி உம்மி ஹாலிது உம்முகாலிதுன்ற ஒரு சிறுமியை அழைத்து வர சொல்கிறாங்க அவர்களுக்கு வந்தவுடனே இந்த ஆடையை அல்லாவுடைய தூதர் அணிய வைத்தார்கள் என்கிற செய்தியை பாருக்கிறோம் அப்போ கருப்பு நிற ஆடை மஞ்சள் நிற ஆடை சிவப்பு நிற ஆடை இதுவெல்லாம் தடுக்கப்பட்டிருந்தா அல்லாவுடைய தூதரே தடுத்திருப்பாங்க கருப்பு நிற ஆடையை அல்லாஹுவின் தூதர் தன் கையால் அணிய கொடுத்தார்கள் என்கிற செய்தியை பார்க்கிறோம் அதே மாதிரி ஐயாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி நாலாவது செய்தியில் அல்லாகுவின் தூதரவர்கள் கருப்பு நிற மேலங்கியே அணிந்து கொண்டு அல்லாஹுவின் தூதர் உரை நிகழ்த்தினார்கள் அடையாளம் ஒட்டகத்திற்கு அடையாளமிட்டு கொண்டிருந்தார்கள் என்கிற செய்தியை பார்க்கிறோம் கருப்பு நிற ஆடைய அல்லாஹுடைய தூதரை அணிஞ்சிருக்கிறாங்கன்றது ஆதாரமாக இருக்கிறது அதேபோன்று பச்சை நிற ஆடை சஹி புகாரியில் ஐயாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஐந்தாவது செய்தியாக பார்க்கிறோம் பச்சை நிற ஆடையை ஒரு பெண் அணிந்து வந்து தன்னுடைய கணவர் தன்னை துன்புறுத்துவதாக முறையிட்டார் என்கிற செய்தியை பார்க்கிறோம் அப்போ பச்சை நிற ஆடையும் அல்லாஹ்வின் தூதர் காலத்தில் அணிந்திருந்தார்கள் அதை ரசூழலாக எந்த தடையும் செய்யலை என்கிற எல்லாம் நமக்கு ஆதாரமாக இருக்கிறது அதே போன்று வெள்ளை நிற ஆடை அல்லாவுடைய தூதர் அணிந்திருந்தார்கள் என்பதற்கும் ஏராளமான செய்திகள் இருக்கிறது அப்போ அடிப்படை என்ன காவி நிற ஆடையை ஆண்கள் அணியக்கூடாது அது இறை மறுப்பாளர்களின் ஆடை அணிவதற்கு தடுக்கப்பட்டிருக்கிறது அதுலேயும் ஒரு நபித்தோழர் அணிகிறாங்க ரசூல்லாத வெறுப்பா கொஞ்சம் தன்னுடைய முகத்தை கொஞ்சம் கோவமாக மாற்றுகிறார்கள் ரசூழலாக கோவப்பட்டாங்கன்னு தெரிஞ்ச உடனே வீட்டுக்கு வந்ததற்கு பிறகு அந்த காவி நிற ஆடையை அடுப்பிலே போட்டு எரித்து விடுகிறார் அப்புறம் ரசூள்ளாடை திரும்பவும் சந்திக்க வரும்போது அல்லாவுடைய தூதர் கேட்குறாங்க எங்கே அதை ஆடை எங்கே அடுப்பு எரிந்து கொண்டிருந்தது எரித்து விட்டேன் அப்போ அல்லாவுடைய தூதர் கேட்கிறார்கள் உன்னுடைய குடும்பத்தாருக்கு அதை கொடுத்துருக்கலாம் அல்லவா அப்புறம் சுட்சர்லாலைசில் அவங்க அணியிறதுக்கு தான் தடை செய்தார்கள் அதை விற்பனை செய்வதற்கோ வீடுகளில் இருக்கிற பெண்களும் அதை அணியாமல் இருப்பதற்கோ அல்லாவுடைய தூதர் தடுக்கவில்லை என்கிற செய்தியிலிருந்து பச்சை நிற ஆடையோ கருப்பு நிற வேஷ்டியோ அல்லது ஆரஞ்சு கலரில் இருக்கிற அது போன்ற தேய்க்கப்பட்ட ஆடைகளோ விற்பனை செய்வதில் மார்கடிப்படையில எந்த தடையும் இல்லை என்பதை இந்த கேள்விக்கு பதிலாய் சொல்லிக் கொள்கிறோம் அல்லாஹ் அக்பரு